மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். பாஜகவினுடைய மிக முக்கிய தலைவர், மத்திய அமைச்சரவையில் கேபினட் அமைச்சராக இருந்த ஒரு நபர், ராகுல் காந்தியை ராகுல் காந்தியினுடைய சொந்த தொகுதியிலே தோற்கடித்து மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்ற ஒரு நபர். பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் ஆஹா இவர் அல்லவோ தலைவர் என்று கூறக்கூடிய ஒரு நபராக இருந்த smriti irani அவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது? பாஜக ஏமாற்றி விட்டதா, அல்லது பாஜக பல சதி திட்டங்கள் மூலமாக smriti irani ஒட்டுமொத்தமாக ஓரம் கட்டியதா? இப்போது பாஜகவிற்கும் ஸ்மிருதி இரானிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. smriti irani என்றால் உடனே மோடியையோ அமித்ஷாவோ அழைத்து கொண்டு வந்து நிற்கக்கூடிய ஒரு நபர் இன்று அவர்கள் அனைவரும் கையொழிந்தது மாதிரிதான் தெரிந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் smriti irani தற்போது ஹிந்தி சீரியலில் நடிக்கவிருக்கிறார். அதாவது சில காலங்களுக்கு பதிற்றாண்டுகளுக்கு முன்னராக ஹிந்தி சீரியல்களில் வெளிவந்து அதன் பின்பு அதனுடைய இரண்டாம் பாகத்தில் தற்போது நடிக்கவிருக்கிறார். கியூ கியூ சாஸ் பி கபி பாகுதி இரண்டு அப்படிங்கிற சீரியல் தான் முக்கிய கதாபாத்திரம் துளசியாக நடிக்கவிருக்கிறார் smriti irani. அதனுடைய முதல் போட்டோ ஷூட்டுகள், போட்டோக்கள் எல்லாம் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. பாஜகவினுடைய மத்திய அமைச்சராக இருந்த நபர் ஏன் அரசியலை விட்டு தொலைக்காட்சி தொடரில் நடிக்க வேண்டும்? தற்போது ஸ்மிருதி இரானிக்கும் பாஜகவுக்கும் எந்த ஒரு தொடர்புமே இல்லாமல் இருக்கிறது. முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்த நபர் ராகுல் காந்தியை ராகுல் காந்தியினுடைய சொந்த தொகுதியில் தோற்கடித்திருக்கிறார் smriti irani. அப்படி புகழ் பெற்ற ஒரு நபர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருந்தார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ராகுல் காந்தியினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மற்றொரு உயர் அரசியல்வாதியிடம்தான் இவர் தோற்று போயிருக்கிறார் என்பதும் மிகப்பெரிய அளவில் உற்று பார்க்கப்பட்டது. அதுவும் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றிருக்கிறார். ஸ்மிருதி இரானியை ஸ்மிருதி இரானியினுடைய வீட்டில், அதாவது நாடாளுமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டிலிருந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இதற்கு முன்னால் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதாவது பாஜக ஸ்மிருதி இரானியை ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் ஓரம் கட்டி கொண்டுதான் இருந்தார்கள். அதை smriti irani பார்ப்பதற்கு தவறிவிட்டார். பெண்களை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற காரணத்தினால் மட்டும்தான் பாஜக ஸ்மிருதி இரானியை மத்திய அமைச்சராக்கியது என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் smriti irani அதனை தவறாக எண்ணிவிட்டார். தன்னை மிகப்பெரிய தலைவராக மாற்றிக்கொண்டு பாஜக தனக்கு ஒரு பாதை உருவாக்குகிறது என்கின்ற மிகப்பெரிய ஏமாற்றத்தில் விழுந்து, அந்த சதி திட்டத்தில் விழுந்து தற்போது அரசியலிலும் இல்லாமல் தற்போது ஹிந்தி சீரியலில் நடிக்கக்கூடிய நிலைமைக்கு smriti irani தள்ளப்பட்டிருக்கிறார். ஒரு தனி பெண்மணியாக அவர் ஹிந்தி சீரியலில் நடிப்பதை பற்றி யாருக்கும் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் அரசியலிலிருந்து திடீரென்று விலகியது போல்தான் இருக்கிறது smriti irani. பாஜகவினர் எப்போதுமே அப்படித்தான். தங்களை மீறி ஒரு நபர் வளர்கிறார் என்றால் கண்டிப்பாக அவருடைய குதிகாலை வெட்டி கீழே தள்ளி விடுவார்கள் என்பதனுடைய மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் smriti irani. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.